Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். சென்னை மாநகராட்சியிலேருந்து இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா நிறைய vacancy வந்து கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 140 vacancy வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தோம்னா பல்வேறு பணிகளுக்கான அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 6/9/2024ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே வீடியோவில் கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Chennai City Urban Health Mission, Greater Chennai Corporation, Chennai 600003 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த இது நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு நான்கு விதமான பணிகளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. The Chennai City Urban Health Mission propose to engage following staff to work in Urban Health and Wellness Center of Greater Chennai Corporation under National Urban Health Mission on contractual basis. இந்த ஜாப் வந்து கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் செலக்ட் பண்ணுறோன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து the details of vacancies and minimum educational qualifications are given below. இந்த பணிக்கான கல்வி தகுதி என்ன, vacancies அந்த டீட்டெயில்ஸ் பற்றிய குறிப்புகள் எல்லாமே நாங்கள் கீழே கொடுத்துருக்குறோன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் அப்படிங்கிற பணிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து 30 vacancy வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 60,000, பெர் மந்த்துக்கு வந்து 60,000 வந்து சேலரி கொடுக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா MBBS degree awarded by a university or institution recognised by the UGC for the purpose of its grants கொடுத்துருக்குறாங்க. அதாவது எந்த மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இது ஃபுல்லாகவே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வயது வரம்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா 40 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பணி பார்த்தோம்னா ஸ்டாஃப் நர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான vacancy பார்த்தோம்னா 32 vacancy வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா 18,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா candidates should possess a diploma in GNM and BSc nursing from government or government approved private nursing college with or recognized by the Indian Nursing Council and duly registered with Tamil Nadu Nurses and Midwives Council கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாங்க. இதுக்கு ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இவங்களுக்கான வயது வரம்பு, அதாவது ஸ்டாஃப் நர்ஸ் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா 50 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும், பிலோ 50 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பணி பார்த்தோம்னா MPHW multi purpose health worker கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான vacancy பார்த்தோம்னா 12 vacancy வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 14,000 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா must have passed +2 with biology or botany and zoology. அதாவது ப்ளஸ் 2வில் வந்து எந்த குரூப் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, பயாலஜி அல்லது பாட்னி.
மற்றும் சுவாலஜி இந்த மாதிரி எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. Must have passed Tamil language as a subject in SSLC level. SSLC லெவலில் வந்து தமிழ் லாங்குவேஜில் வந்து சப்ஜெக்ட் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து must possess 2 years for multipurpose health worker. அதாவது எந்த மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க. இதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இவங்களுக்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா பிலோ 50 இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 50 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நான்காவது பணி பார்த்தோம்னா சப்போர்ட் ஸ்டாஃப் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து vacancy பார்த்தோம்னா 66ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 8,500 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 8ஆம் வகுப்பு வரை வந்து படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா 50 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னு பார்த்துடலாம். கண்டிஷன்ஸ் ஆஃப் ரெக்யர்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. Place of work will be in Greater Chennai Corporation limit கொடுத்துருக்குறாங்க. Contract periods is for 11 months only and it's purely on temporary basis. இது வந்து கான்ட்ராக்ட் பீரியட் எவ்வளோ அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டெம்பரவரி ஜாப் அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க, இது வந்து ஒரு கான்ட்ராக்சுவல் பேசிஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. இதை வந்து பெர்மனெண்ட் ஆக சொல்லி எந்த ஒரு கோரிக்கையும் வைக்க முடியாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அந்த எம்ப்ளாயி வந்துட்டு. அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜாப்பில் செய்கிறதுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து சைன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து location of the vacancy is attached below, எந்த இடத்துல வந்து vacancy எவ்வளோ vacancy இருக்குது அப்படிங்கிறத அட்டாச் பண்ணி கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான website கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்டில் தான் எல்லா டீட்டெயில்ஸுமே அப்டேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து நிறைய பேஜஸ் இருக்குது இதில். நான் வந்து சில பேஜஸ் மட்டும் இம்பார்ட்டண்டான பேஜஸ் மட்டும் அதை பிக் பண்ணி கொடுத்துருக்குறேன். அதையுமே கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து எந்தெந்த சர்டிஃபிகேட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒன் ரீசன்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து கேட்குறாங்க. அடுத்து வந்து evidence of date of birth கேட்குறாங்க. Birth certificate, SSLC, HSC certificate இந்த மாதிரி கேட்குறாங்க. அடுத்து evidence of educational qualification and mark sheets வந்து கேட்குறாங்க. 10th 12th degree இந்த மாதிரி என்னெல்லாம் படிச்சிருக்கிறோமோ அதுக்கானது வந்து இதில் வந்து கண்டிப்பாக நம்ம சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து நர்ஸ் கவுன்சிலில் வந்து பதிஞ்சிருப்போம் இல்லையா, அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கானது சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா 10th 12th வந்து நம்ம அதுக்கான மார்க் ஷீட் கேட்குறாங்க. அது மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கும் இல்லையா, அந்த இதுவுமே எவிடன்ஸ்க்கு கேட்குறாங்க. தமிழ் வழியில் கற்றதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வேணும், அதுக்கான டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வேணும்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி கொடுத்துருக்குறாங்க.
Nativity certificate issued by the revenue department, voter ID card, அடுத்து panchayat, municipality, corporation, tax certificate இந்த மாதிரி இருக்குல்ல அது. அடுத்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இந்த மாதிரி இது வந்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கானதுமே நம்ம கொடுக்கணும். அடுத்து வந்துட்டு கேரக்டர் சர்டிஃபிகேட், அதாவது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கானதுமே நம்ம சில குறிப்பிட்ட அதிகாரிகிட்ட வந்து வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அவங்ககிட்டையுமே நம்ம வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு. அடுத்து வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நம்ம இதில் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து நமக்கான இந்த இதில் ஜாப்பில் சேர்ந்துருக்கோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க்கிங் பீரியடு அந்த டைம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் 8 மணிலேருந்து மதியம் 12 மணி வரை வந்து ஒர்க்கிங் டைமாக இருக்கும். அடுத்து சாயங்காலம் 4 மணிலேருந்து 8 மணி வரை வந்து ஒர்க்கிங் பீரியட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அந்த சென்டரில் வந்துட்டு. இதெல்லாம் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 6/9/2024 அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் கொடுத்துருக்குறாங்க. மாலை 5 மணி வரை வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து அப்ளை பண்ணுறதுக்கான அந்த அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. Office of the member secretary, CCUHM, city health officer, public health department, 3rd floor, Amma Maligai, greater Chennai corporation, Ripon buildings, Chennai 3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாமே நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து எந்தெந்த பிளேஸில் வந்து எவ்வளோ vacancy வந்து இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ மெடிக்கல் ஆஃபீஸர் வேக்கண்ட் பிளேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எந்தெந்த பிளேஸில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதை ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டாஃப் நர்ஸ் வேக்கண்ட் பிளேஸ் கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த பிளேஸில் எவ்வளோ vacancy இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்குறாங்க. இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேக்கண்ட் பிளேஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான அட்ரஸுமே இதில் ஃபுல்லாகவே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அந்த பிளேஸில் போயுமே நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்து சப்போர்ட் ஸ்டாஃப் வேக்கண்ட் பிளேஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 பேஜஸ் கிட்ட வந்து இது கொடுத்துருந்தாங்க. இதுக்கான அந்த பிளேசஸ்மே நோட் பண்ணிக்கோங்க. இருக்கிறதுலே சப்போர்ட் ஸ்டாஃப் வேக்கண்ட் தான் அதிகமான பிளேசஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 66 பிளேசஸ் கொடுத்துருக்குறாங்க. வேக்கன்சியுமே அதிகம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நேம் ஆஃப் the post கேட்டிருக்காங்க இல்லையா, நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, கிட்டத்தட்ட ஒரு 4 டைப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த 4 விதத்தில் வந்துட்டு எதில் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து இந்த ஃபோட்டோ ரைட் சைடு கார்னரில் இருக்கு இல்லையா, அதில் வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து ஃபஸ்ட் இதில் வந்து விண்ணப்பதாரரோட பெயர் கேட்டிருக்காங்க. உங்களோட நேம் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்குமோ அதை அப்படியே கொடுத்துருங்க. அடுத்து இரண்டாவது வந்து தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர் கேட்டிருக்காங்க. உங்களோட தந்தையார் பெயர் அல்லது கணவரோட பெயர் வந்து இதில் எழுதிருங்க. அடுத்து பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. வித் ப்ரூஃபோட வந்து நீங்கள் கொடுக்கணும், அதாவது சர்டிஃபிகேட்டோட இதில் கொடுக்கணும்.
உங்களோட பிறந்த தேதி என்ன அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து உங்களோட வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோட வயதை வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. வித் பர்சன்டேஜோட கேட்டிருக்காங்க. தகுதி தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு எழுதிருங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் இதோட ஜாயின் பண்ணி அனுப்பணும். அதுக்கான மார்க்ஸ் எவ்வளோ, அந்த பர்சன்டேஜ் இருக்குமே அதையுமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதில் கொடுத்துடணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து கரண்ட் ரெசிடென்ஷியல் அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. உங்களோட வீட்டு எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த சைடில் உள்ள பாக்ஸில் வந்து உங்களோட வீட்டு எண் என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து தெருவோட பெயர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, உங்களோட பகுதி என்ன அப்படிங்கிறத வந்து கொடுங்க. அடுத்து மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத வந்து கொடுக்கணும். அடுத்து சென்னை மாநகராட்சி மண்டலத்தோட, இப்போ நீங்கள் சென்னையாக இருக்கீங்கன்னா அதோட மாநகராட்சி மண்டலத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுக்கணும். உங்களோட வார்டு எண் என்ன அப்படிங்கிறதுமே இதில் மென்ஷன் பண்ணணும். இது வந்து கரண்ட் ரெசிடென்ஷியல் அட்ரஸ், அதாவது தற்போதைய வீட்டு முகவரி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான சான்றுகள் வந்து இணைக்கப்படணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நிரந்தர முகவரிக்கான அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸுமே இது ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து வீட்டு எண் கேட்டிருக்காங்க நிரந்தர முகவரியில், அதுமாரி வீட்டோட நம்பர் கொடுத்துருங்க. அடுத்து தெருவோட பெயர் கேட்டிருக்காங்க, கொடுத்துருங்க. அடுத்து பகுதி, எந்த பகுதியை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துருங்க. அடுத்து மாவட்டம் கொடுத்துருங்க. அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா மதம் கேட்டிருக்காங்க. அடுத்து சாதி கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறத வந்து இந்த பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து சாதி கேட்டிருக்காங்க. உங்களோட சாதி என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டு அதுக்கான சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கும்ல, அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து ஒன்பதாவது வந்து ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு நம்பர் 12 டிஜிட் நம்பர் இருக்குல்லையா, அதை வந்து இந்த பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் அனுப்பும்போது அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் ஜெராக்ஸ் காப்பீஸை வந்து அனுப்பணும். எல்லா இதுலேயுமே ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் கேட்டிருக்காங்க, ஒரிஜினல் வந்து கேட்கல. அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் வந்து அனுப்பிடாதீங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது மட்டும்தான் ஒரிஜினலுக்கு வந்து கொண்டுட்டு போகணும். அடுத்து வந்து தொலைபேசி எண் கேட்டிருக்காங்க. உங்களோட ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. அடுத்து மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதில் உங்களோட மெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க. அடுத்து வந்து கோவிட்-19 காலத்தில் வந்துட்டு நீங்கள் வந்து அந்த தொற்று காலத்தில் வந்து பணிபுரிஞ்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம் அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. ஆம் அப்படின்னா நீங்கள் அதுக்கான அனுபவ சான்று வந்து இணைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து கோவிட்-19 தொற்றுக்கால பணி அனுபவம், அதுக்கான இப்போ நீங்கள் இதில் எஸ் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னா 12வது பாக்ஸ் ஏல அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அடுத்து உள்ளது கேட்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான பணி காலத்தை, அந்த அனுபவ காலத்தை வந்து இதில் எழுதணும். இல்லை அப்படின்னா ஒரு கோடு மட்டும் போட்டுருங்க. அடுத்து வந்து மூன்றாம் பாலினம், மாற்றுத்திறனாளி, கணவரால் கைவிடப்பட்டவர், ஆதரவற்ற விதவை, சப்போஸ் இந்த கேட்டகரியில் இருக்கிறீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அடுத்து வேறு ஏதாவது சுகாதார மையத்தில் பணிபுரிந்த அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம் எனில் அதற்கான அனுபவ சான்று, அந்த சர்டிஃபிகேட், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கும் இல்லையா, அதை வந்து இதில் இணைச்சு அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் இருக்குது அப்படின்னா ஆம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருங்க.
மேலே கொடுக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் உண்மை என சான்றளிக்கின்றேன். அதாவது என்னோடய நாலேஜுக்கு எட்டின வரை எல்லாமே கரெக்டானது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அக்ரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான இடம், தேதி கொடுத்துருங்க. அடுத்து விண்ணப்பதாரரோட கையொப்பம் கேட்டிருக்காங்க. உங்களோட சைன் வந்து போட்டுருங்க. எல்லா பாக்ஸஸுமே கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கிறீங்களா, எல்லா சர்டிஃபிகேட்டும் கரெக்டாக வந்து இணைச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களோட சைன் போட்டுருங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும் அப்படிங்கன்னு நினச்சிங்கன்னா அதுக்கான website Link வந்து நான் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதுலேயுமே நீங்கள் போய் செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட் கொடுக்குறேன். இந்த ஜாப் பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த வெப்சைட்டில் தான் அப்டேட் பண்ணுவாங்க. அதனால் அதை செக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.